சுற்றி வரைய பார்த்தீங்கன்னா குடிமனைகள், இஞ்சாடையெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிமனைகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்டங்கள் இருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு புதிய ஒரு காணொலி. இன்றைக்கு நாங்கள் என்ன காணொலி பார்க்க போறோம் இருந்தால் ஒரு காணி விற்பனை பார்க்க போறோம். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல ஊரேழு பகுதியில் வந்து காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஊரேழு நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இது பலாலி வீதி. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஊரேழு விநாயகர் ஆலயம் இருக்குது. இதுக்கு முன்னுக்கு தான் பாத்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லலாம். பாத்தீங்கன்னா இந்த பலாலி வீதியிலேருந்து சரியா காணி துண்டுகள் தூரம் பாத்தீங்கன்னா இருந்தால் இந்த பலாலி வீதியிலேருந்து சரியா 1 கிலோமீட்டர் தூரம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பாத்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் தூரத்துலயும் இருக்குது. இந்த நீங்க பலாலி வீதியால ஊரேழு இந்த வீதியால போவைக்க உங்களுக்கு தெரியும். இதுல வந்து காணிகள் விற்பனைகள்னு சொல்லி போட்டிருக்கணும். இதுல இருந்து சரியா நாங்கள் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு போன மாதிரி இருந்தா அந்த காணி துண்டுகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள்ல இருந்து சரியா Chunnakam பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்குன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா முன்னுக்கே வந்து காணி விற்பனைக்குன்னு சொல்லி போர்டு போட்டிருக்கேன், அவர்கிட்ட நம்பரும் போட்டிருக்கு, நீங்கள் கண்டாக்ட் பண்ணிக்கொள்ளலாம். அதே மாதிரி இப்போ நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா காணி துண்டுகளை போய் பார்க்கலாம். இந்த வீதியெல்லாம் இருக்கு. இப்படியே 1 கிலோமீட்டர் தூரம் போனோம்னா அப்படியே வருது, அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு. குழந்தைக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். இது இந்த காணி துண்டுகள் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிக்குள்ளான் இருக்குது. பாருங்க, ஃபுல்லாவே நெருக்கமான வீடுகளுக்குள்ளான் இந்த காணி துண்டுகள் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த வழியால வந்து நாங்கள் இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த காணி விற்பனைக்குன்னு போட்டிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போகிற வழி எல்லாமே தோட்டங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மண் வளங்களில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் தோட்டங்கள் எல்லாம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ இந்த வழியால் போக போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் இருக்குது. ஃபுல்லாக வந்து பீட்ரூட் பயிற்சியை செய்திருக்கிறேன். பாருங்க, இந்த மண் வளம் வந்து நல்ல மண் வளம். பாருங்க எப்படி வந்து இயற்கையோட கலந்துருக்குன்னு சொல்லி இந்த இடம். இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் காணி துண்டுகள் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். பலாலி வீதியிலேருந்து சரியா 1 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம்னு சொல்லலாம். உள்ளுக்காம் பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பல காணி துண்டுகள் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. மிகவும் முக்கியமான விடயம், நீங்கள் எங்கேயும் வந்து காணிகள் வாங்குறீங்களா இருந்தால் எல்லா விடயங்களையும் ஏ டு செட் வந்து சரி பார்த்துக் கொள்ளணும். மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் சரியா இருக்கணும்னு பார்த்துக் கொள்ளணும். அதே மாதிரி நீங்கள் உங்களோட இந்த உறுதிகளை எல்லாத்தையும் காணி கந்தோரில் வந்து சரி பார்த்துக் கொள்ளணும். அதே மாதிரி உங்களோட சட்டத்தரணிகள் மூலம் இது எல்லாத்தையும் உறுதிப்படுத்தி தான் இந்த காணிகளை வந்து வேண்டிக் கொள்ளுங்க. இதுதான் வந்து உண்மையான நடைமுறைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்படியே நாங்கள் வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்கு. இந்த வீதி பார்த்தீங்கன்னா இருந்தால் ஒரு காப்பட் வீதிதான் வந்து இருக்குன்னு சொல்லலாம். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டு, அதே மாதிரி முன்னுக்கு வந்து கடைகளும் இருக்குன்னு சொல்லி குடியிருப்பு பகுதிக்குள்ளான் இந்த காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க, இந்த காப்பட் வீதியோட இப்படி இந்த துண்டுகள் பிரிக்கப்பட்டிருக்கு. அங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய குடியிருப்புகள் எல்லாம் இருக்குது. இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காணி துண்டுகளுக்கு ஏற்ற மாதிரியான பாதைகள் வந்து போட்டிருக்கணும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணனோட கதைப்போம், இது என்ன மாதிரியான விடயங்கள் இருக்குன்னு சொல்லி கதைப்போம். இப்போ நாங்கள் உள்ளுக்க வந்துட்டோம் காணிக்குள்ள. இதுல இருந்து அங்கான பார்த்தீங்கன்னா இருந்தால் வீதி போட்டுக்கலாம். ஆனால் இந்த எத்தனை அடி வீதி அண்ணா இதில் போட்டுக்கிறீங்க?
இது 20 அடி பாதை.
இது 20 அடி பாதை.
பாதை
ஓகே. இதுலேருந்து எவ்வளோ தூரம் காண போகுது வீதி?
230 அடி இருக்குது.
230 அடி போகுது. மற்றதுன்னா இதில் வந்து காணி துண்டுகள் எத்தனை காணி துண்டுகள் வந்து பிரிச்சிருக்கிறீங்க?
இதில் 16 துண்டாக பிரிச்சுக்கிறோம். 32 பரப்பு, மொத்தம் 34 ரூபா பரப்பு, 2 ரூபா பரப்பு பாதைக்கு போயிட்டுது.
30 மொத்தமே. ஓகே.
2 ரூபாய் பாதை போக மிச்சம் மிஞ்சினது 32 பரப்பு.
32 பிறப்பு.
ஓ, அப்போ ரெண்டு ரெண்டு பரப்பாக 16 துண்டு போட்டுக்கிறோம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பிறப்பு.
ஓ, எல்லாம் ரெண்டு ரெண்டு பரப்பு.
பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பிறப்பு வந்து பிரிச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டோடைய சேர்ந்த மாதிரி இருக்குது முன்னுக்கு இருக்கிற துண்டுகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்காலயம் வந்து நிறைய துண்டுகள் வந்து தனித்தனியாக வந்து பிரிச்சிருக்கணும். அதை நீங்கள் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் முக்கியமாக என்னடா இது என்ன மாதிரி இந்த ஆவணங்கள் எல்லாம் என்ன மாதிரி உறுதியெல்லாம் நல்லா இருக்கா, சரியா இருக்கா?
இப்போ இதில் எங்கள்கிட்ட வந்து இப்போ 4வது உறுதி இருக்குது, 51ஆம் ஆண்டு உறுதி, 1ஆம் ஆண்டு உறுதி, அப்புறம் அதுக்கு பரம்பரை உறுதி தான்.
51ஆம் ஆண்டு உறுதி.
கடைசி உறுதி வந்து 2017ஆம் ஆண்டு உறுதி.
ஓகே.
அந்த அந்த ஓனர் தான் விற்கிறோம். மற்ற எங்கட பேங்க் லோனெல்லாம் போட்ட உறுதி.
போட்ட உறுதி தான்.
ஓ, 2 ஏக்கர் டாக்குமெண்ட்ஸ் வந்து நாங்கள் 15 வருஷம் பேங்க் லோன் கிளியர் ஆகிக்கிறோம்.
ஓகே, கிளியராக இருக்குது உறுதியில் எல்லாமே கிளியராக இருக்குது.
ஓ,
மற்ற இதில் இருந்து பக்கத்தில் என்னென்ன இடங்கள் இருக்குண்ணா இந்த காணி துண்டுகள் பக்கத்தில் இருந்து?
இது முதல் பெரிய பிள்ளையாவல் இருக்குது.
ஓ, பிள்ளையார் கோயில் இருக்கு,
மற்ற சுற்றி குடிமனை தான்.
குடிமேனர் தான்.
ஓ, மண்ணு
ஓகே. யாழ்ப்பாணம் டவுன் 10 கிலோமீட்டர் இதுலேருந்து சரியாக யாழ்ப்பாணம் டவுன் பார்த்தீங்கன்னா 10 கிலோமீட்டர்.
இதுலேருந்து 10 கிலோமீட்டர் ராஜா மட்டும்.
நான் நினைக்கிறேன் ஒரு 10 நிமிஷத்தில் 10 கிலோமீட்டர் ஒரு 15 நிமிஷத்தில் என்ன நீங்கள் போய் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது இடம் வந்து ஒரு நல்ல இடம், நல்ல சூழ், நல்ல குடிமனை உள்ள இடம், நல்ல தண்ணி, செம்மண் தர
பார்த்தீங்கன்னா ஓ ஸோ சுற்றி வரைய பார்த்தீங்கன்னா குடிமனைகள் இஞ்சாடையெல்லாம் பார்த்தீங்கன்னா குடிமனைகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கால தோட்டங்கள் இருக்குன்னு சொல்லலாம். ஃபுல்லாக வந்து தோட்டங்கள் அதில் எல்லாமே சுற்றி வரைய பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையோட இருக்கிற மாதிரி தான் இந்த இடங்களே இருக்குது. இது என்ன மண்ணா? செம்மண் தானே ஃபுல்லாகவே.
செம்மண், செம்மண் ஃபுல்லாக செம்மண் தான்.
நல்ல மண் வளம். உண்மையிலே சொல்ல போனால் நாங்கள் விரைக்கையை பார்த்த நாங்கள் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பீட்ரூட் தோட்டம் எல்லாமே வந்து நல்லா விளையக்கூடிய மண். இந்த மண்ணில் வந்து என்ன வச்சாலும் விளையும்னு சொல்லலாம். அப்படியான மண் வளம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் கூட வச்சிருக்கணும் என்ன, அதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
வெங்காயம், ஓமா வெங்காயம் வச்சு
வெங்காயம் வச்சிருக்கணும் என்ன, வெங்காயம் வச்சிருக்கணும். அதே மாதிரி பீட்ரூட் வச்சிருக்கணும். எல்லாமே வரக்கூடிய மாதிரியான ஒரு மண் வளத்தோட தான் எல்லா பயிரும் வரும்.
இந்த மண்ணில் எல்லா பயிரும் பெறும்.
பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக வந்து ஒரு ஒரு துண்டுகளையும் வந்து பிரிச்சிருக்கணும். இது எல்லாமே எத்தனை பிறப்பு? ஒவ்வொரு ஒரு துண்டுகளும் ரெண்டு ரெண்டு பிறப்பாக தான் பிரிச்சுக்கிறீங்க.
ஒவ்வொரு துண்டும் ரெண்டு ரெண்டு பிறப்பா.
பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பிறப்பு துண்டுகளாக தான் பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் விரும்பின துண்டுகளை வந்து நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது இந்த ரோட்டு வந்து அந்த ரோட்லேயே முட்டுது. அந்த ரோட்டுக்கு இந்த ரோட்டு, இந்த ரோட்டு அப்படி இருவடி பாதை போட்டு அடுத்த ரோட்டுக்கு போகுது.
அடுத்த ரோடு போகுது அங்கான
ஓ, அடுத்த ரோட்டுக்கு போகுது. இந்த ஆளை போய் அப்படி அச்சர ரோட்டுக்கும் போகலாம்.
அச்சேழு ரோட்டுக்கும் போகலாம்.
இப்போ இஞ்சால போனால் புன்னகட்டும் போகலாம்.
ஓகே
இந்த பக்கத்தால் போனால் வந்து உரும்பிரா சந்தி போகலாம்.
ஓகே.
இது எல்லா பக்கமும் பாதை உள்ள ஒரு காணி தான், உள்ள காணி தான்.
சுற்றி வரவே பாதை உள்ள ஒரு காணி தான்.
ஓமம்,
பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டிலையும் இதில் வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்காலயம் வந்து போய் முட்டுது.
அங்கே ரோட்டில் இந்த ரோட்டு போய் முட்டுது.
இந்த போட்ட வீதியாலாம் போய் கொண்டிருக்கிறோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகளில் வந்து கிணறும் இருக்குது. இந்த கிணறு துண்டு பண்ணால் விற்பனைக்கு இருக்கும்.
ஓ, அந்த அந்த ரெண்டு பேரை பக்கம் அதுவும் பெறும்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தென்னையோட ஒரு கிணறு துண்டும் இருக்குது. அண்ணா அடுத்தது வந்து கேட்கணும் என்னன்னா இதில் வந்து வீடுகள் கட்டுறதுக்கு அனுமதி கிடைக்குமா?
ஓமா, யூடிஏ இந்த பெர்மிஷன் தரக்கூடிய மாதிரி தான் பாதை, இருவடி பாதை போட்டிருக்கிறோம்.
ஓகே, இந்த 20 அடி பாதை
பிரதேச சபையும் இதுக்கு எந்த மறுப்பு இல்லாமல் பெர்மிஷன் தரும்.
தருமுண்டா. பக்கத்துலேயும் வீடுகள் இருக்கு என்ன?
பாடுகள் இருக்குது. அதை விட இப்போ கிட்ட முட்டை ஒரு 75 வருஷம் தோம்பு இருக்குது.
ஓகே.
தோம்பு உறுதி எல்லாம் எல்லா சைட்டும் சரியாக இருக்குது.
ம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கால வந்து கிணறு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தென்னை இருக்குன்னு சொல்லலாம். பாருங்க இந்த இடத்த பாருங்க ஃபுல்லாகவே. இல்லை, இந்த இடம் மட்டும் நல்ல ஒரு இயற்கையோடு இருக்கிற மாதிரி இருக்குது இந்த கிணத்து துண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயிலும் சரியான விலை. ரெண்டு பெரிய தென்னை மரத்தோட இருக்குது. இப்போ எக்ஸ்ட்ராவாக வேண்டாக்கள் வேண்டிய இந்த நிலத்தோட தோட்டங்களையும் செய்ய போகிறீங்களா இருந்தால் கூட வேண்டி விடலாம். இல்லை காணியாக வீடு கட்ட போகிறீங்கன்னா வேண்டி விடலாம். இந்த கிணறையும் வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க கிணறும் வந்து தண்ணி இருக்குண்ணே.
ஓ
தண்ணீர் வந்து என்ன தண்ணீர்? நல்ல தண்ணீரா உப்பு நீரா?
இங்கே இது செம்மண் தர நல்ல தண்ணி தான் பெறும், நல்ல தண்ணி தான் குடிக்கலாம்.
நல்ல தண்ணீர். நல்ல மாதிரி இந்த நிலப்பரப்பு வந்து நிலப்பரப்பா இல்லை அது நெற்பரப்பா என்ன மாதிரி இது?
இது நிலப்பரப்பு தான், தோட்டக்காணி தான் நிலப்பரப்பு, மேட்டு நிலம் தான்.
நிலப்பரப்பு தான், மேட்டு நிலப்பரப்பு தான். ஓகே, பார்த்தீங்கன்னா மேட்டு நில காணியெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மண் வந்து நல்ல மண். அது நீங்கள் வரைக்கும் நாங்கள் பார்த்து நாங்கள் இந்த இடத்த வந்து பார்த்த உடனே நான் சொன்ன உங்களை காட்டி தான் காரணம் வந்து இங்கே வந்து விவசாயங்கள் வந்து செய்யணும். அங்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மண் வளம், என்ன வச்சாலும் வளரும்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்களாம் வாழை தோட்டம் எல்லாம் இருக்குது. அங்கால வாழை தோட்டம், தென்னந்தோப்புகள் எல்லாம் வச்சிருக்கிறோம்னு சொல்லலாம். நல்ல ஒரு இயற்கையோட எழில் கொஞ்சிற இடம்னு சொல்லலாம். இந்த செம்மண் தரை வந்து பல பேர் வந்து வேண்டும்னு யோசிப்பீங்க. அவைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு சான்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எல்லையில வந்து பிரிச்சிருக்கணும், அதிலே நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நான் காணியெல்லாம் பார்த்தேன். அண்ணா உங்களோட வந்து நீங்கள் அந்த காணியெல்லாம் வாங்கி விற்கிறீங்களா என்ன மாதிரி? உங்களோட சொந்த காணியெல்லாம் என்ன மாதிரி?
ஓ, எங்களுக்கு கோல்டன் ரியல் எஸ்டேட்டுன்னு சொல்லி ப்ரைவேட் லிமிடெட் பதிவு எல்லாம் இருக்குது.
ஓகே, பதிவு செய்யப்பட்ட நிறுவனம்.
ஒரு கம்பெனி
ஓகே, பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக நீங்கள் வந்து வேண்டி விற்கிறீங்க.
நாங்கள் வேண்டி விற்கிறது. ஆமாம்,
பார்த்தீங்கன்னா நேராக வந்து நீங்கள் வந்து காணிகளை வந்து பார்க்கலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு காணி வந்து வாங்க போகிறீங்களா இருந்தால் காணியை வந்து முதல் பாருங்க. பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு ஈர்ப்பு வரும். மேலே பார்த்த உடனே வேண்டணும் போல இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் அந்த ஆவணங்கள் எல்லாம் சரி பார்த்து A to Z சரி பார்த்து நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் ஆவணங்கள் எல்லாம் சரியாக இருக்குது 100%.
100% சரி. இல்லாட்டி பேங்க் லோன் கிடைச்சிருக்கா. முதல் இப்போ எங்களுக்கு வித்தவைக்கு பேங்க் லோன் எடுத்திருக்கிறோம்.
ஓகே, பேங்க் லோன் எடுத்துருக்கீங்க, எல்லாம் எடுத்துக்கிறீங்க.
அதெல்லாம் கிளியர் பண்ணி தான் நாங்கள் வேண்டினது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதில் அடுத்தது வந்து சர்வே பிளான் எல்லாம் இருக்கா?
ஓ ஓ இல்லாமல் எடுத்து பழைய பிளானும் இருக்குது.
இப்போ புதுசாக போட்ட பிளானும் இருக்கும்.
இப்போ நாங்கள் திருப்பி இருபடி பாதை போட்டு 200 ரூபா பிரித்த பிளானும் இருக்குது.
ஆ, பிடிச்ச பிளானும் இருக்குது. அப்போ சர்வே பிளானும் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் வந்து சரி பார்த்து உங்கள் விருப்பப்படி நீங்கள் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. பல பேரும் கேட்குற கேள்வி தானே, ஒரு காணி வேண்டிங்கன்னா இதுக்கு வந்து தண்ணி நிற்குமா? மழை நீர் வந்தால் மழை தண்ணி நிற்குமா, வெள்ளம் நிற்குமான்னு கேட்பினா.
இல்லை இல்லை, இது வந்து மேட்டு நிலம்.
மேட்டு இல்லை, அப்போ மழை தண்ணி நிற்காது.
ஆமாம், இந்த
இப்போ வந்து பல இடங்களில் வந்து மழை பெய்தால் வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுறது ஒரு அதிகமாக இருக்குது. அப்போ காணி வேண்டிக்க பல பேரும் ஒரு கேள்வி எப்படின்னா அதை தான் நான் கேட்டேன்.
அதே மாதிரி ஏன்னா இதுல இருந்து வேற என்னென்ன பக்கங்கள் இருக்குண்ணா?
இதுலேருந்து பலார் ரோட்டு 1 கிலோமீட்டர் இருக்குது.
1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு.
இதுலேருந்து Chunnakam பஸ் ஸ்டாண்ட் வந்து 5 kilometre, Jaffna bus stand 10 kilometre.
5 kilometre Chunnakam town வந்து Chunnakam town பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு டவுன். அதுவும் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டரில் இருக்குது. அதே மாதிரி Jaffna டவுனுக்கும் 10 கிலோமீட்டர் நீங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும். இது ஒரு பிரியோசனமான இடமா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் விலையை பற்றியா நடக்க அப்புறம் அண்ணா இதில் வந்து பரப்புக்கு ஒரு விலையா அல்லது என்ன மாதிரி இது ரோட்டோ சைட்டோட ஒரு விலையா?
ஒரு பரப்பு 15 லட்சம் மட்டும் தான் கொடுக்குறோம்.
ஓகே.
அது நேரம் வந்து கதைச்சால் கூட கூட வேண்டியோம்னு சொன்னால் அது பார்த்து நேரம் கேட்கலாம், விலையை கேட்கலாம்.
கதைக்கலாம்.
15 லட்சம் கொடுக்குறோம் ஒரு பரப்பு.
ஓகே. ஒரு பரப்பு பார்த்தீங்கன்னா 15 லட்சம் ரூபாய்க்கு அண்ணா வந்து சொல்லியிருக்கிற விலை வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே எத்தனை பரப்பு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டு அசைவீங்க, குறைப்பீங்களா?
எத்தனையும் எடுத்துக்கலாம், ரெண்டு ரெண்டு பரப்பு பிரிச்சு செய்வோமோ, குறைச்சி செய்யலாமோ.
ஓகே, குறைச்சும் அண்ணா செய்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிலப்பரப்புகளை ஃபுல்லாக காட்டிட்டோம் உங்களுக்கு. அண்ணா அடுத்தது வந்து இதுலேருந்து பக்கத்தில் வந்து பஸ் வீதிகள்கிட்ட என்ன வீதிகள் வருது?
இது வந்து இதுக்கெல்லாம் அச்சல் போகிற இது ஊரில் பிள்ளையாருக்கு முன்னுக்கு வர காமெட்ரி ரோடு தான்.
பேருந்துகளுக்கு போகக்கூடிய. ஓ, பலாலி ரோட்டு.
இப்போ ரோட்லேருந்து
அதில் வந்து பலாலி Jaffna பஸ் போகும் என்ன?
ஓ பஸ் போகும்.
அந்த பஸ் ரூட் இருக்குது.
இது India வில் ஒரு அச்சல் ஒரு ரூட் இருக்குது.
இங்கே அச்சேழு ரோட் இருக்குது. அதுலேயும் பஸ் போகிறதோ?
ஓ இதில் பஸ் போகிறதும்.
பஸ் போகிறது. ஓகே. பார்த்தீங்கன்னா 2 ரூட் இருக்காக்கும். அதுவும் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ
செம்மண் தரை வந்து யாழ் மாவட்டத்தில் வந்து எத்தனை வீதத்துக்கிட்ட இருக்குது? கிணக்கு இருக்குதா? கிணக்கடங்களில் வந்து செம்மண் தரை இருக்கா இல்லை இந்த மாதிரி?
இல்லை, 100க்கு 10 வந்து செம்மண் தர அமையும்.
ஓகே, 100க்கு 10 வீதம் தான்.
மற்ற எல்லாம் இருவாட்டி மண், உப்பு மணல் அப்படி தான் வரும். ஆனால் செம்மண்ன்றது 100க்கு ஒரு 10 வீதம் நடந்தால் இருக்கும்.
அப்போ 10 வீதம் தான் கிடைக்கும்.
அது நல்ல வளமாக நடந்தால் அப்படி வரும்,
வளமான இடங்கள்லாம் அந்த செம்மண் தர வரும்.
தர வரும்.
ஓகே, அதில் வந்து நாங்கள் எல்லாமே செய்து கொள்ளலாம். மற்றது அடுத்தது வந்தோன்னா இப்போ வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து காணியல்ட்ட விலை. இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை காணியற்ற விலை வந்து என்ன மாதிரி போகுது? கூடுதா குறையுதா என்ன மாதிரி?
நானும் இப்போ 12 வருஷமாக இந்த காணி வியாபாரம் செய்கிறேன்.
ம் ம்
12 வருஷத்துக்கு முன்னே நான் கோண்டாவில் ஒரு காணி வண்டி 10 லட்சத்துக்கு வண்டி 12 லட்சம் 11 லட்சம் விற்ற காணி.
ம்
இன்றைக்கு அந்த காணின்ற விலை 10 மடங்கு 95 லட்சம் 90 லட்சம்னு போகுது.
90.
காணி வந்து வருஷ வருஷம் கூட்டிக்கணும் தான். பவுன் மேலே தான் நகை இவ்வளோத்துக்கு கூட வரும்.
ம் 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 காணி இந்த விலையும்.
அதே மாதிரி தான் இது காணி. அதை விட கூடின வீதம் தான் இது கூடும்.
ஓகே, பவுனில் போடுறதும் மண்ணில் போடுறதும் பொண்ணில் போடுறதும் எப்பவுமே அதிகரிச்சு கூட இருக்கு.
ஓ ஓ பொண்ணில் போட்டால் கூட அந்த வீதம் வித்தியாசம் வராது.
ம்
மண்ணில் போடுற இன்னும் கூடின லாபம் பெறும், லாபம் பெறும்.
இன்னும் கூடி நல்லா வரும். இப்போ எப்படியுமே வந்து ஏறிக்கொண்டான் இருக்கும் விலைகள் வந்து மாறாது.
ஓ இதுன்ற விலை மட்டும் எப்பயும் மாறாது. கூடுமொழியே இன்னொரு 5 வருஷத்தில் போனால் நாங்கள் இந்த 15 ரூபா பிறப்பு விற்கிற காணி வந்து 25 லட்சம் விற்கும்.
ம் இது விற்கும்.
ஓ
நிச்சயம் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஊர்களில் இருக்கிற காணி துண்டுகளை வந்து பார்த்துருப்போம். மிகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா செம்மண் தரை இயற்கையோட நீங்கள் வாழணும்னு நினைக்கிறீங்களா இருந்தால் இப்படியான தரைகளை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணாட்ட டெலிஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வருஷமாக வந்து செய்து கொண்டிருக்கிற கோல்டன் ரியலிஸ்ட். இவருக்கு வந்து நீங்கள் கண்டாக்ட் பண்ணி நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருந்தால் நீங்கள் ஒரு காணியில் வந்து வாங்குறீங்களா இருந்தால் முழு ஆவணங்களையும் சரி பாருங்க, ஆவணங்களை சரி பாருங்க. அதே மாதிரி A to Z எல்லாம் சரி பார்த்து உங்களோட சட்டத்திறனியல் மூலம் எல்லாம் சரி பார்த்து நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்து அண்ணோட கதைச்சு பேசி வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய துண்டுகள் வந்து வேண்டுங்களா இருந்தால் குறைச்சி போடுவாருன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் வந்து கதைச்சு வேண்டிக் கொள்ளுங்க. அதே மாதிரி அடுத்த வித்தியாசமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.